Holidays அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
Trichy மாவட்டம் ஸ்ரீரங்கம் அருகே அம்மா மண்டபம் காவிரி படித்துறையில் ஆடிப்பெருக்கு விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் தினேஷ்குமார் வழங்க கேட்கலாம். வணக்கம் தினேஷ், தற்போது அந்த பகுதியில் நிலவக்கூடிய சூழல் என முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
இன்றைய தினம் ஆடி பதினெட்டு விழா மிகவும் சிறப்பாக கோலாகலமாக தமிழகம் முழுவதும் இன்றைய தினம் கொண்டாடப்படுகிறது. அதிலும் குறிப்பாக நாம் தற்போது இருக்கின்ற பகுதியானது திருச்சி ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபம் காவிரி படித்துறையில் இருக்கோம். இன்ற இந்த காவிரி படித்துறையில் பார்த்தோம்னா அதிகாலை முதலே திருச்சி மாவட்டம் மட்டுமல்லாது பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் வருகை தந்து இங்கு வந்து காவிரி தாயை வழிபட்டு வருகின்றனர். இந்த காவிரி தாயை வழிபடுவதற்காக இங்கு இலை இலை போட்டு அதில் பழங்கள், மங்கள பொருட்கள், காப்பு அரிசி உள்ளிட்டவைகள் வைக்கப்பட்டு மேலும் மஞ்சள் கயிறு உள்ளிட்டவை வைத்து பூஜைகள் செய்து அதனை பெண்களுக்கு மாறி மாறி ஒவ்வொருத்தரும் வணங்கி வழிபட்டு அதை கட்டிக்கொள்கிறார்கள். மேலும் புதுமண தம்பதியர் வந்து திருமணமான மாலைகளை வந்து இந்த இங்கே வந்து காவிரி படித்துறையில் வைத்து வழிபாடு செய்து அதனை வந்து இந்த ஆற்றில் விட்டு தொடர்ந்து அதை வழிபட்டு வருகின்றனர். தொடர்ந்து நம்மோடு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்திருக்காங்க. அவங்க எங்கிருந்து வந்திருக்காங்க, இங்க வழிபாட்டு முறை என்ன செஞ்சிருக்காங்கன்றதை கேட்கலாம். ஆமா, வணக்கம், சொல்லுங்க, நீங்க எந்த பகுதியிலிருந்து வரீங்க? நீங்க
வணக்கம், நான் புதுக்கோட்டையிலிருந்து வரேன். இந்த ஆடிப்பெருக்கு வந்து விவசாயம் செழிக்க உதவுற இந்த நதிகளை வந்து வணங்குற முக்கியமான ஒரு பண்டிகை இது. இன்னைக்கு வந்து நாங்கள் படித்துறையில் வந்து இலை போட்டு காப்பரிசி, பழங்கள், பூவு, மஞ்சள், மங்கள பொருட்கள் எல்லாத்தையும் வச்சு சாமி கும்பிடுவோம். புதுமண தம்பதியர்களுக்கு இன்னைக்கு வந்து இங்கே ரொம்ப விசேஷமா எல்லா இதுவும் செய்வாங்க. மாலையெல்லாம் வந்து கல்யாணத்தன்னைக்கு போட்ட மாலையெல்லாம் கொண்டு வந்து இந்த ஆற்றுல விடுவாங்க. முக்கியமா என்னன்னா நதிகளை வந்து நம்ம வந்து வணங்குறது வந்து ஒரு முக்கியமான பண்டிகையா இன்னைக்கு நம்ம கொண்டாடுறோம்.
நீங்க எத்தனை வருஷமா இங்க வந்துட்டு இருக்கீங்கம்மா? இந்த வருஷம் வந்து என்ன சிறப்பு இருக்கு? அதாவது நீங்க ஒவ்வொரு வருஷமும் வந்திருப்பீங்க, இந்த வருஷம் யாரெல்லாம் வந்திருக்கீங்க, இந்த வந்து என்னென்ன பண்ணீங்க?
இந்த எப்பயுமே நான் வந்து எனக்கு விவரம் தெரிஞ்சது வந்து நிறைய தடவை இங்க வந்திருக்கோம். எனக்கு திருமணம் ஆனதுக்கு அப்புறமும் இப்போ ஒரு மேக்சிமம் ரெகுலரா வருவோம். இப்போ வந்து எங்க அக்கா பையனுக்கு கல்யாணம் ஆகி இப்போ அவங்க புதுமண தம்பதியரை நாங்கள் இன்னைக்கு கூட்டிட்டு வந்திருக்கோம். அது இல்லாம நாங்க எப்பயுமே இங்க வந்து படித்துறையில வந்து காவிரி தாயை வந்து வணங்குறது வழக்கமா இருக்கு.
எந்த வருஷமும் இல்லாம இந்த வருஷம் தண்ணி காவிரி ஆத்துல அதிக அளவு தண்ணி போயிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து அதை எப்படி பாக்குறீங்க? இங்க பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் எப்படி பண்ணியிருக்காங்க?
இந்த பாதுகாப்பு ஏற்பாடெல்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. எப்பயுமே த கொஞ்சம் வந்து இந்த தடுப்பு வந்து கொஞ்சம் தள்ளி வச்சிருப்பாங்க. இந்த தடவை கொஞ்சம் முன்னாடி வச்சிருக்காங்க. தண்ணி நிறைய போகுது. எல்லா இடத்துலையுமே இப்போ வந்து தண்ணி வந்து நிறைய வர்றதா வந்து நாங்கள் டிவிலெல்லாம் பார்க்குறோம். தண்ணி நிறைய தான் போகுது. இப்போ கொஞ்சம் இப்போ காலையில் பார்த்ததுக்கு இப்போ ஏதோ முக்கம்ல கொஞ்சம் இது பண்ணி கண்ட்ரோல் பண்ணி விட்டுருக்காங்கன்னு சொல்றாங்க. இப்போ நல்லா இருக்கு தண்ணி. அதனால எல்லாரும் கொஞ்சம் தூரம் வரைக்கும் போற மாதிரி வச்சிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. பாதுகாப்பெல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க.
இதே போன்று த- தி- திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அஹ், காவிரி படித்துறையா இருக்கக்கூடிய ஐயாலம்மன் படித்துறை, ஓடத்துறை படித்துறை, முக்கொம்பு உள்ளிட்ட கொள்ளிடம் ஆற்றினுடைய அஹ், நீர்நிலைகளில் பார்த்தோம்னால் அதிகாலை முதலே பொதுமக்கள் ஏராளமானோர் வருகை தந்து இந்த ஆடிப்பெருக்கு விலகை மிக மிகவும் ச- சீரும் சிறப்பாகவும் கொண்டாடி வருகின்றனர். பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக காவிரி கரையோர பகுதிகளில் தீயணைப்புத் துறையினரும் அஹ், மற்றும் காவல்துறையினரும் தொடர்ந்து பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டு இருக்காங்க.
விவரங்களுக்கு நன்றி தினேஷ்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.